ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பைசன் திரைப்படம் இன்றைக்கு திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பலர் ஆதரவான கருத்தையும் பலர் எதிர்மறையாக விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு தரப்பு தொடர்ந்து மாரி செல்வராஜ் மாதிரியான ஆட்கள் இந்த ஜாதிய ரீதியான படங்களை எடுக்கிறாங்க அப்படின்ற விமர்சனமும் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி உண்மையாகவே களத்தில் நடந்தது என்ன? பிரதானமா பலரும் கேட்கிறது venkatesh pannaiyar, pasupathy pandian இருவரும் யார், என்ன நடந்தது?
இல்லை, வெங்கடேச பண்ணையாருடைய தாத்தா ஒரு நில சுவார்ந்தார்கள்.
சரி,
நீங்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் பல ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் பண்ணையார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த பகுதியில் கூலி தொழிலாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள், தேவேந்திர குல வேளாள மக்கள்.
விவசாய கூலிகளாக
இந்த கூலி உயர்வு போராட்டம், இதில் வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா படுகொலை செய்யப்பட்டார்.
யாரால
தேவேந்திர குல வேளாள இளைஞர்களால் படுகொலை செய்யப்பட்டார்.
படுகொலை செய்யப்பட்டார்? என்ன காரணத்துக்காக? கூலி உயர்வுக்காக.
வேற ஒரு எதுவுமே இல்லை.
விவசாய கூலிக்கு தன் அன்றாட தேவைக்கான உயர்வை கேட்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கூலி உயர்வு போராட்டம், இதில் படுகொலை செய்யப்பட்டார்.
சரி,
படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேவேந்திர குல வேளாளர் தரப்பிலும்
இழப்பு நடந்தது இல்லையா?
இழப்பு நடந்தது.
பகை உருவான காரணம் அது.
ஆமாம் ஆமாம். அதற்கு பதிலாக அவருடைய தந்தையாரும் கொல்லப்பட்டார். தாத்தா கொல்லப்பட்டார், மகன் கொல்லப்பட்டார்.
சரி,
பேரனான venkatesh pannaiyar களத்துக்கு வர்றார்.
அடுத்த தலைமுறை இல்லையா?
அடுத்த தலைமுறை.
அந்த பகையோட வருது அடுத்த தலைமுறை.
ஆமாம் ஆமாம், பகையோடு வருது. அப்படி வருகிற பொழுது pasupathi pandian தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பினுடைய தலைவராக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார்.
சரி
இந்த காலகட்டம் எப்படியான காலகட்டம்னா 80 to 90 காலகட்டம்.
சரி,
இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுடைய
நடமாட்டம்.
நடமாட்டம். அதே காலகட்டத்தில் வடக்கே திருமாவளவன், நீங்கள் பறையர்கள் இனம், அந்த ஆதிகுடி பறையர்கள் சமூகத்தில் ஒரு பெரிய எழுச்சி நடக்குது.
ம் ம் ம்
அதே காலகட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மத்தியில் தெற்கே ஒரு எழுச்சி வருது.
ம் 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 ம்
இவர்களெல்லாம் 1000 ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த சமூகம் இந்த இளைஞர்கள், அதாவது ஜான் பாண்டியன், pasupathi pandian, வடக்க திருமாவளவன், இவர்கள் தலைமையில் இந்த சமூகம் நீங்கள் அடுத்த கட்ட ஆதிக்க சக்தியை நோக்கி நகருகிறார்கள்.
வர்ணாசிரமத்திற்கு எதிராக,
எதிராக, சாதிக்கு எதிராக, அடங்க மறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரி எழு, இது ரெண்டு பக்கமே நடக்குது.
எதிராக இந்த வாசகம் எல்லாம். சரி,
ரெண்டு பக்கமே எங்கள் அந்த தேவேந்திர குல வேளாளர் பக்கம் நடக்குது, தலித் இளைஞர்கள் மத்தியிலையும் நடக்குது.
பெரும் முழக்கமா முன்னெடுக்கப்படுது அதெல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம். இனிமேல் அடங்கி இருக்க முடியாது,
சரி,
இனிமேல் அடங்கி கிடக்க முடியாது. அடிக்கடி தாக்குதலுக்கு தாக்குதல்,
அதிகாரத்தை அடித்து நொறுக்கு, ஆதிக்கத்தைக்கு அடித்து நொறுக்கு,
ஆம், இப்படி இப்படி நடக்குது. இப்படி நடக்கிற காலகட்டத்தில் இந்த இரண்டு குடும்பங்களுடைய சண்டை, அதாவது பசுபதி பாண்டியனுக்கும் பண்ணையார் குடும்பத்துக்குமான சண்டை இரு சமூக மோதலாக மாறும்.
அந்த குடும்ப சண்டை என்ன, அது என்ன சார்?
கூலி தகராறு தான்,
கூலி தகராறு.
கூலி தகராறு, குடும்ப சண்டை சமூக மோதலாக மாறும். சமூக மோதலாக மாறிய பிறகு பசுபதி பாண்டியனை ஒரு கொலை முயற்சி நடக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஒரு கொலை முயற்சி நடக்குது. அதில் அவர் இறந்து போயிடறான்னு விட்டுட்டு போயிடுறாங்க, குண்டு வீசி வெட்டப்பட்டு. அப்போது பசுபதி பாண்டியனை ராமதாஸ் கோயம்புத்தூர் கொண்டு போகிறார்.
மீட்டெடுத்தா?
ஆமாம், கோயம்புத்தூர் கொண்டு போய் கிருஷ்ணசாமியுடைய சங்கீதா மருத்துவமனை கோவையில் குனியமுத்தூர் பக்கத்தில் இருக்குது.
சரி,
அங்கே வச்சு ஒரு வருஷம் காப்பாற்றுறார்
திரு ராமதாஸ் அவர் மருத்துவர் அவர்கள்.
ராமதாஸ். ஆமாம் ஆமாம். அப்பொழுது நான் கோவை மாவட்ட செயலாளர். அப்போது ஒரு 3 மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், இப்போ தான் திருப்பூர்லாம் உருவாச்சு, பாதி நீலகிரி பாதி ஈரோடு.
ம் ம் ம்
ஒரு 92 வாக்கில், 92னா எனக்கு 32 வயசு.
ம் ம்
இப்போவும் 32 தான். என்ன, ஆமாம் ஆமாம்.
இப்போ 32 தான்.
அப்போது ராமதாஸ் 10 நாளுக்கு ஒருக்கா குனியமுத்தூர் கோயம்புத்தூர் வந்துடுவார்.
சரி. ம்
வந்து pasupathi pandian பாதுகாக்கப்படுகிறார். பாதுகாக்கப்பட்டு அவரை நடக்க ஆரம்பித்து நடமாட ஆரம்பித்த பிறகு என்னை காப்பாற்றிய ராமதாஸும் கிருஷ்ணசாமியும் தான் எனக்கு உயிர் கொடுத்தவர்கள்னு நன்றி கூட்டம் எங்கள் அந்த சமூக மக்கள்கிட்ட அத்தனை பேர்கிட்டையும்.
ம் ம்
இது இது அந்த சமூகம் மீண்டும் எழுச்சி வருது.
ம்.
முதல்ல அதே பதவியில் யார் இருந்தான்னா ஜான் பாண்டி இருந்தார்.
சரி.
பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி தலைவராக செயலாளராக இருந்தார்.
ம். ம்.
அதற்கு பிறகு pasupathy pandian அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு என்னை காப்பாற்றியவர்கள் 2 பேரும் தான், ராமதாசும் கிருஷ்ணசாமியும் தான்.
ம்.
நன்றி அறிவிப்பு கூட்டம் அந்த ஏரியா பூரா மீண்டும் இளைஞர்கள் மத்தியில், தேவேந்திர குல வேளாண் இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி.
ம். ஒரு எழுச்சி.
அந்த எழுச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
சரி. ம்.
இதற்கு பிறகு அவர் மீண்டும் குண்ட சட்டத்தில் இணைக்கப்படுகிறார். யார்? pasupathy pandian.
இது யாருடைய ஆட்சி காலம்?
ஏடிஎம்கே ஆட்சி காலம் தான்.
ஆமாம். சரி.
அப்போ வால்டர் தேவாரம்,
ம்.
வால்டர் தேவாரம் காலத்தில் அடைக்கப்படுகிறார்.
ம். ம்.
அடைக்கப்பட்டு குண்டர் சட்டம் உடைக்கப்படுகிறது. ராமதாஸ் தான் உடைக்கிறார், என் நடராஜன் மூலம் உடைக்கப்பட்டு மீண்டும் வரார்.
ம். ம்.
மீண்டும் வந்து கிருஷ்ணசாமி இவர் குண்டர் சட்டத்தில் அடைபட்டு கிடந்த பொழுது கொடியங்குளம் சம்பவம் பெரிய வரலாற்று பின்னடைவு.
ம்.
கொடியங்குளத்து வந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் கிராமம் அது. எல்லாம் வெளிநாட்டில் போய் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, காரு, வண்டி, வாகனம், டிவி, ஹோம் தியேட்டர்னு வசதியாக இருக்கு. ஒரு 300-400 குடும்பம். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கில் காவல்துறைக்குள்ளேயே சாதி இருக்கும்.
ஓ, ஜாதி இருக்கு.
காவல்துறைக்குள்ளேயே இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டு தான் இருக்குது.
ஓ. ம்.
நீங்கள் ராமானுஜம் உயர்ந்த மனிதர், புலனாய்வு புலி, அவர் தான் அதை உடைத்து அந்த மாவட்ட காவல்துறை, அதை 3 மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சக்திகளை பூரா தமிழ்நாடு முழுக்க பிரித்து விடுறார்.
ம். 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 ம்.
ராமானுஜம் தான் அதை பண்ணுறார்.
ம்.
காரணம், சாதி மோதல் காவல்துறைக்குள்ளேயே இருக்குன்னு அவர் கண்டுபிடிக்கிறார்.
சரி. ம். ம். ம்.
கொடியங்குளம் காவல்துறை அந்த திருடர்களை தேடி போகிறாங்க. அப்போ இளைஞர்கள் ஒரு 50 பேர் சேர்ந்து மறிக்கிறான். ஐயோ, எங்கள் ஊரில் யாரும் திருட வேண்டிய தேவையில்லையா, எங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்பு பூரா எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கான்.
ம்.
வெளிநாட்டில் என்ன பொருள் இருக்குமோ அது எங்கள் வீட்டில் இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் நீ அப்போது வீட்டில் மோட்டார் சைக்கிள் இருக்குது, கார் இருக்குது, டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ம். 90கள் இல்லையா? ம். ம். ம்.
நான் ஒரு நாகரிகத்தில் என்ன இருக்குமோ ஒரு 35 வருஷத்துக்கு முந்தைய எல்லாம் எங்கிட்ட இருக்குது.
சரி.
நாங்கள் எதுக்கே களவெடுக்க போகிற திருவிழா அப்படிலாம் இல்லை. போனால் போலீஸு தள்ளுமுள்ளாகுது, போலீஸு தடுத்து விரட்டப்படுகிறது.
ம்.
போன காவல்துறை சாதியாக வந்து அந்த ஊரே சூறையாடப்படுது.
ம்.
pasupathy pandian குண்டர் சட்டத்தில் அப்போது இதுக்கு தலைமை தாங்க ஆளே இல்லாமல் இந்த மக்கள் எங்கிருந்து போகிறான்? கொடியங்குளத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கோயம்புத்தூர் வர்றான். வந்து pasupathi pandian இல்லை, நீங்கள் தலைமை தாங்கன்னு கிருஷ்ணசாமியை கூப்பிட்றான்.
ம்.
ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி சென்னையில் பேரணி நடத்தி எங்கே போகிறார்? முதலமைச்சரை பார்க்குறதுக்கு மனு கொடுக்க போகிறார்.
ம்.
நியாயம் வேணும், நீதி விசாரணை வேணும். அப்போ அழகு செக்யூரிட்டி சர்வீஸ், இது ஒரு ஆதிக்க சாதி நிறுவனம் நடத்தக்கூடிய அந்த நபர்கள் 100க்கும் மேற்பட்டவன் உள்ளே போந்து அடிக்கிறான் காவல்துறை ஆதரவோடு.
ம். ஓ ஓ,
நீங்கள் இது எங்கே கேவலம் இந்த நாட்டை பாருங்க.
ஒரு தனியார் அமைப்பு இல்லையா, அவங்க இறங்கி அடிக்கிறாங்க.
ஏன்னா அவன் ஒரு சாதியாக இருக்கான், ஆதிக்க சாதியாக இருக்கான், பூந்து அடிக்கிறான், கூட்டம் செதறி ஓடுது.
அது ஆதிக்க சாதி. ம்.
இதெல்லாம் இப்போ வரலாற்று பதிவு இருக்குது, எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை.
சரி. ம்.
மீண்டும் கிருஷ்ணசாமியை அந்த மக்கள் pasupathi pandian இல்லாதனால கிருஷ்ணசாமியை மக்கள் தலைமை தாங்க கூப்பிடுறான்.
ம்.
கிருஷ்ணசாமி pasupathi pandian இல்லாத அந்த இடத்தை இவர் அந்த மக்களுக்காக போராடுறார்.
ம்.
இதுதான் கிருஷ்ணசாமி அரசியலுக்கு வந்த கதை.
ம். ம். ம்.
தன்னை பாதுகாத்த டாக்டர், தன்னை உயிரை காப்பாற்றிய டாக்டர், இந்த பக்கம் ராமதாஸ் டாக்டர், கிருஷ்ணசாமி டாக்டர், இவர்களை கொண்டு அந்த பகுதி முழுக்க சுற்றார்.
ம்.
நன்றி அறிவிப்பு கூட்டம்னு பல சுற்றுப்பயணம். இதுக்கு நடுவில் ராமதாஸ் என்ன பண்ணுறாருன்னா, யூபி பாலிடிக்ஸ், தமிழ்நாட்டு அரசியலை, திராவிட இயக்கங்களை, நாற்காலிய நாம் ஏன் உழைக்கிற மக்கள் ஏன் அடைய முடியாது?
ம். ம்.
எஸ்சி பிசி மைனாரிட்டி, எஸ்சி மக்கள் தெற்க தேவேந்திர குல வேளாளர், வடக்க தலித்து ஆதிகுடி பறையர்கள், எஸ்சி பிசி வன்னியர், நாடார், முக்குலத்தோர், கவுண்டர், இப்படி பெரும்பான்மையான சாதி BC backward community, minority முஸ்லீம், கிறித்துவர்,
ம். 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 ம்.
இவர்கள் 35% வரலாம்.
சரி. ம்.
இவர்களை வைத்து ஆட்சி அதிகாரம் திராவிட கழக திராவிட இயக்கத்திலிருந்து எடுக்கலான்னு முயற்சி பண்ணி நீங்கள் pasupathi pandian போன்ற பல தலைவர்களை நீங்கள் தமிழ்நாட்டுடைய தெற்கு என்ன பண்ணுறாரு, அதிகாரத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி பண்ணுறார். இப்படி செய்கிற பொழுது pasupathi pandian மீண்டும் வெளியில் வந்து வரார்.
வராரு இல்லையா? ம். ம்.
வந்து கிருஷ்ணசாமியை நீங்கள் பாமகவோடு நீங்கள் இதுவரைக்கும் எனக்காக செய்த அரசியல் நன்றி, இப்போது நீங்கள் அரசியல் பண்ணாமல் பாமகவோடு சேர்ந்து பண்ணு,
சரி. ம்.
பாமகவோட எஸ்சிபிசி மைனாரிட்டி பாலிடிக்ஸை நம்ம வெற்றி பெற வைக்கணுங்கிறார்.
ம். ம்.
கிருஷ்ணசாமி முரண்பட்டுட்டு போயிடுறார்.
ஒத்துக்கலை, வேண்டான்றார், மறுக்கிறார்.
ஒத்து
ம்.
கிருஷ்ணசாமி போயிடுறார்.
சரி. ம்.
போன பிறகு pasupathi pandian தொடர்ந்து அதையே செய்கிறார்.
மறுபடியும் ம்.
மறுபடியும் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பை ஒருங்கிணைத்து பாமகவுக்கு ஆதரவாக களமிறங்கி தொடர்ந்து பணியாற்றார்.
ம். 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 ம்.
இது மறுபடியும் அவர் மீது ஒரு தாக்குதல், அதில் மனைவி இழந்தார்.
மறுபடியும் ஒரு தாக்குதல், மனைவி இழந்தார். இதுக்கு நடுவில் புலிகளோடு அவர் தொடர்புக்கு வந்து நிறைய ஆயுத கடத்தலுக்கு உதவியாக இருக்கார்.
அதுவும் நடந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஈழ போராளிகளோட ஒரு தொடர்பு.
நெடுமாறன் கூட நெருக்கமாயிடுறாரு.
ஓ.
தமிழ் தேசிய அரசியலுக்கு வர்றாரு. கருப்பு துண்டு போட்டுக்கிறாரு. திராவிட கழகமாக மாறிக்கிறாரு.
இந்த படம் முழுக்க கருப்பு துண்டோட வரது காட்சியெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். எனக்கு நெருங்கிய நண்பர், நான் அவரோட இப்போ பல காலம் நெருங்கி பழகியிருக்கேன்.
ஓ.
அப்போது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு.
ஓ.
3% அருந்தியர் கொடுத்ததுப்பறம் கொடுக்கணுங்கிறார். ப்ரெஸ் மீட் வைக்கிற நான் தான் பிஆர்ஓ. இப்படி பல போராட்டங்கள் நடத்துகிறார்.
சரி.
2012 அவர் மரணம் அடைகிற வரை எனக்கு கூட தொடர்பு தான் இருந்தார், இறுதி கட்ட வரைக்கும்.
இறுதி கட்டம் வரை இல்லையா?
ஆமாம்,
அந்த அந்த நாள், அந்த மரணம் அடைந்த அந்த நாள் என்னவா இருந்தது?
நீங்கள் இந்த விடாது கருப்புங்கிற மாதிரி பண்ணையார் தரப்பு தன்னுடைய தாத்தா தன்னுடைய அப்பா இருவருடைய மரணத்திற்கு காரணம் pasupathi pandian தான்.
அந்த பகைத்தி எரிஞ்சிட்டே இருக்கு.
இந்த அதுதான். இதே எனக்கு இதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு நண்பர் தொலைபேசி பண்ணி சொன்னார், இல்லைங்க இதை சமீப ஒரு 8 வருஷ காலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
சரி.
கபிலன் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, அவர் நாடார் சமூகம். அவர் தான் பசுபதி பாண்டியனுக்கும் பண்ணையாருக்குமான பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு 8 ஆண்டு காலம் இந்த வன்மத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தாங்கன்னு சொன்னார். ஆனால் இப்போ கபிலனும் என்கவுண்டர் சுட்டு கொல்லப்பட்டார் வட சென்னையில். அப்போது இதற்கான முயற்சியை 2 திராவிட இயக்கங்களும் எடுக்கலை. இதுதான் காரணம். பண்ணையாருடைய என்கவுண்டரை பல மர்மங்கள் அதில் புகைந்து கிடக்கு.
இப்போ அப்படிதான் இருக்கு இல்லையா?
அப்போ எப்பவுமே அப்படிதான் இருக்குது. நான் அதாவது என்னன்னா, இதுக்குள்ள பெரிய அரசியல் வந்திருக்கு.
நீங்க பிரதானமா இதெல்லாம் பாக்குறீங்க. சரி.
எப்படின்னா, வெங்கடேஷ் பண்ணையாருடைய என்கவுண்டருக்கு முழு காரணம் அதிமுக அரசு தான்.
ஓ, ஆளுகிற அரசு தான் அந்த அம்மையார் தான்.
ஆமாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படின்னா, பண்ணையாருடைய உடல் மாச்சோரியில் இருக்குது. நாங்கள்லாம் நிருபர்லாம் இருக்கோம். சிவந்தி ஆதித்தன் வர்றார்.
ஓ ஓ.
சிவந்தி ஆதித்தன் வந்து கேட்குறாரு, இது அந்த அம்மாவுக்கு தெரியுமான்னு. எந்த அம்மாவுக்கு? ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதாவுக்கு தெரியாமலே இது நடந்ததாக பின்னால் நான் அறிந்து கொண்டேன். ஏன் அவசரப்பட்டீங்கன்னு விஜயகுமார் அந்த அம்மா கூப்பிட்டு கேட்குது. அப்போ விஜயகுமார் கமிஷனர், ஏன் அவசரப்பட்டீங்கன்னு கூப்பிட்டு கேட்குது. அம்மா நீங்கள் சொல்லித்தரமா நாங்கள் செஞ்சோம். அப்போது ஜெயலலிதாவுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்குது, முதலமைச்சருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
பயன்படுத்தப்பட்டிருக்கு. பட் அவங்களுக்கு தெரியாது இல்லையா?
தெரியாது.
தெரியாது. அந்த பயன்படுத்திய நபர் யார்?
நீங்கள் அது ஆராய்ச்சி இல்லை, அதுதான் இப்போ பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து போய் மேலும் மேலும் இந்த வன்மத்தை கூட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அதுதான் மர்மம் இல்லையா? சரி சரி.
ஏன்னா இந்த தமிழ் சமூகங்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். நடந்து முடிந்த கசப்பான பல நிகழ்ச்சிகளை மேலும் மேலும் இப்போ இல்லை அதை இல்லை இல்லை தேவைதான் தேவைதான்.
இந்த படமா எடுக்கணுமான்றது கேள்வி தான் இருக்கு. தேவைதானே?
நீங்கள் மாரி செல்வராஜும் ப. ரஞ்சித்தும் தேவைதான். ஏன்னா பள்ளர் மக்களும் பறையர் மக்களும் பட்ட வழிகளை நீங்கள் உடல் வலி, மன வலி, சமூக வலி, இதெல்லாம் பதிவு செய்ய வேண்டியிருக்குல்ல.
சரி. உழைப்பு சுரண்டல். சரி
நீ 1000 ஆண்டு காலம் உழைச்சவன் அவன், அவனுடைய தோலை காய்ச்சி போச்சு.
சரி.
வடக்க தலித் ஆதிகுடி பறையர்கள், நீங்கள் தெற்கே பள்ளர்கள். உலகம் முழுக்க அகதிகளாக போனவனே 2 பேர் தான். கூலி வேலைக்கு போனவனே இந்த மக்கள் தான். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, 500 ஆண்டுகளுக்கு முன்பு, 300 ஆண்டுகளுக்கு முன்பு கையில் விலங்கிட்டு ஆங்கிலேய உலகம் முழுக்க தமிழர்களை கொண்டு போனான், தமிழர்களை கொண்டு போனான்னு வரலாறு சொல்கிறான்.
ம் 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 ம்
இந்த 2 பேர் தாயா போனான்.
விலங்கோட
விலங்கோட பள்ளர்களும் பறையர்களும் தான் போனான். இவன் தான் நாதியற்றவன், நில உடைமையாளனாக இருந்தவனை விஜயநகர பேரரசு வந்தவர் அவ்வளோ பேர் அகதியாக்கப்பட்டான்.
இல்லையா? இந்த படம் பார்த்துட்டு பலர் சொல்றாங்க, அமைதியாக தானே இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே, மறுபடியும் இந்த படத்தை எடுத்து இதெல்லாம் காட்டணுமா?
இல்லை, வரலாறு அதுதானே, வரலாறு அதுதானே, முடக்கப்பட்ட விஞ்ஞானம் தானே வரலாறு.
நாம தான் சாதி சார், ஒரே வெட்டு குத்தால சார் இருக்கு படம்.
இல்லை இல்லை இல்லை, அது சார், அதாவது ஒரு சமூகம் நீங்கள் ஈழத்தில் நடந்த யுத்தத்தை படமாக காமிக்கணுமா இல்லையா? 10 தலைமுறை காமிக்கணுமா இல்லையா? இப்படி குழந்தை குட்டியெல்லாம் என்ன தப்பு பண்ணுச்சு?
சரி
வயதானவன் பெரியவன் பெண்கள்லாம் மரண ஓலம் நடந்ததா இல்லையா? இந்த சமூகம் எப்படி நீங்கள் ஹமாஸ் என்ன அதுக்கு அதை காமிச்சானே 75 வருஷம் போராட்டம் நடத்துகிறான்.
சரி.
இரண்டாம் உலகத்தை நடக்கிற பொழுது பாலஸ்தீன் ஒரு நாடு இருக்குது, இஸ்ரேல் ஒரு நாடு இல்லை.
கிடையாது.
இரண்டாம் உலகத்தை முடிந்த வரைக்கும் இஸ்ரேல் ஒரு நாடு வந்துருச்சு, பாலஸ்தீன் ஒரு நாடே இல்லை. 1947லேருந்து 45 தான் செகண்ட் வேர்ல்டு வார். இப்போ 2025 எத்தனை வருஷம் ஆச்சு? அது ஒரு 55, இது 25, 60, 80 ஆண்டு காலம் யுத்தம். 3 தலைமுறை நடத்துகிறான். எதை நடத்துகிறான்? இந்த மண் யாருக்கும் சொந்தமான மண்? எத்தனை லட்சம் பேர் அங்கே இறந்துருக்கான். அந்த ஊரை விட்டு போகவே மாட்டேங்கிறான். நிலமெல்லாம் ரத்தம், நிலமெல்லாம் ரத்தம் சதையுமா கிடக்கு ஹமாஸ். அப்போ இந்த பூர்வீக மண்ணிடாது, நான் எங்கே அந்த மண்ணை விட்டு போகிறது? சாவம் இல்லை வாழ்வுன்னு இருக்கானா இல்லையா?
தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் அந்த பதட்ட நிலை இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. இது சாதி இருக்கு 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 இருக்கு.
இருக்கு இல்லையா? பதட்டத்தோடு இருக்கு
அதெல்லாம் நீங்கள் மறுக்கவே முடியாது.
இல்லை. இந்த படம் அது மருந்தா இருக்குமா இல்லை மேலும் காயத்தை உருவாக்குமா?
இல்லை இல்லை, மருந்து தான், மருந்து தான், மருந்து தான்.
மருந்து.
நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பல IAS, IPS, பல அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்களா இல்லையா?
ம் இதுலயே ஒரு கபடி வீரன்.
அப்புறம் பல கபடி வீரர் இருக்கா, பல வளரி வீரர் இருக்கான், பல குத்துச்சண்டை வீரர் இருக்கான், பல வீரன் இருக்கான் சார். இது தமிழ் சாதி தானே. 1000 வருடங்களுக்கு முன்பு உலகத்திலே 5 லட்சம் இராணுவம் வைத்திருந்த ஒரே படை நம்ம ராஜராஜ சோழன் தான். 5 லட்சம் படை வீரர்கள் வச்சிருந்தான். கடல் நேவியா 2 லட்சம் பேர் இருந்தான்.
ஓ.
இந்து மா சமுத்திரத்தை கட்டுப்படுத்தியதில் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் தான். இந்த படை வீரர்கள் தான் அவ்வளோ பேருமே. படையாட்சின்னு உனக்கு ஒரு பட்டம் இருக்கு, இருக்கா இல்லையா?
ஆம்.
படையாட்சி, படை நடத்தியவன், படையாட்சி கவுண்டங்கிறான்.
படையை ஆட்சி செய்பவன்.
என்ன படை நடத்தியவன்? இப்போ இவனுக்கு இவ்வளோ பேர் இருக்கு. இப்போ இவன் எப்போ சாதியாக மாற்றப்பட்டான்? என்னைக்கு இவன் சாதியாக மாற்றப்பட்டானோ இவனுக்கு உட்பகையிலே செத்து போயிட்டான்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.